வணக்கம். கோயம்புத்தூர் வேதசக்தி அகாடமியினுடைய நிகழ்வுகளுடைய ஒன்று கரயோக பயிற்சி. இந்த கரயோக பயிற்சி என்பது மனித உடலில் ஏற்படுகிற வலியை தீர்ப்பதற்கான ஒரு பயிற்சி முறை. அப்படியானால் அதில் இரண்டு நிலைகள் இருக்கின்றன. இந்த சிம்டம், அந்த அறிகுறியை மட்டும் தீர்ப்பதா, அல்லது அந்த வலி ஏற்படுவதற்கு மூல காரணத்தை கண்டறிந்து அதை சரி செய்வதா? இந்த வலி நிவாரண கரயோக பயிற்சியில் அந்த சிம்டமாகி அந்த வலியையும் குறைப்பது, அதற்கு மூலம் எது என்று தெரிந்து அதையும் சமன்படுத்துகிற முயற்சி தான் இந்த வலி நிவாரண கரயோக பயிற்சி. உதாரணமாக, ஒருவருக்கு உடம்பில் கொழுத்து குத்து ஏற்பட்டால், கொழுத்து என்பது த ஸ்ப்ரைன் என்று இன்னைக்கு ஆங்கிலத்தில் சொல்லக்கூடிய அந்த வார்த்தை. குத்து என்பது விட்டு விட்டு அந்த இடத்துல ஒரு பிரிக்கிங் பெயின் ஏற்படும். இப்படி நோயாளிகள் வந்து பேசுகிற பொழுது அதற்கு மூல காரணம் என்ன என்பதை தெரிய வேண்டும். இது உடம்பில் எந்த இடத்தில் வருகிறது, கைகளில் வருகிறதா கால்களில் வருகிறதா என்பது தெரிந்து கொண்டு, கொழுத்து குத்து வந்தால் நாடிகளை, சூக்கும நாடிகளினுடைய இயக்கம் எங்கோ தடைபட்டிருக்கிறது என்று தெரிய வேண்டும். உதாரணமாக இடைகலை நாடியினுடைய இயக்கம் தடைபட்டால் கால்களிலோ கைகளிலோ கொழுத்தும் குத்தும் ஏற்படுவது வழக்கம். எனவே இடகலை நாடியினுடைய ஓட்டங்களையெல்லாம் தெரிந்து அதனை சமப்படுத்துவதோடு அப்பொழுதே அந்த வலியை நிறுத்துவதற்குரிய முயற்சியையும் நாம் செய்தல் வேண்டும். இதுபோன்று ஒவ்வொரு விதமான வலிக்கும் தனித்தனியான கரயோக பயிற்சி வேதசக்தி மருத்துவத்தில் உண்டு. அதை நாம் கற்க உள்ளோம். அதனுடைய அடுத்த படிநிலை என்ன என்பதை அடுத்த காணொளியில் காண்போம்.